வணக்கம் சார். என்னுடைய பெயர் முனைவர் மு மோகன். நான் வந்து அசிஸ்டன்ட் சீஃப் டெக்னிக்கல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறேன், Central Institute of Agriculture Engineering. இதனுடைய ஹெட் குவார்ட்டர் வந்து மத்திய பிரதேஷ் போபாலில் இருக்குது. எங்களுடைய ரீஜனல் ஸ்டேஷன் வந்து கோயம்புத்தூரில் இருக்குங்க. சுகர் கேன் பிரீடிங் இன்ஸ்டியூட் கேம்பஸ்குள்ளே இருக்குது. எங்களுடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா farm machinery research and post harvest equipment இதை வந்து ரிசர்ச் பண்ணுறோம். இது இல்லாமல் நாம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு ட்ரைனிங்கும், அதுக்கப்புறம் ஃபார்மர்ஸ்க்கு, என்டர்பிரினர்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையான மூலப்பொருள் என்னென்ன இருக்குது, எப்படி வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் எங்கள் இன்ஸ்டியூட்டு பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழை மட்டையிலேருந்து எடுக்கக்கூடிய நாருங்க இது. இந்த நாரில் வந்து நம்ம வந்து ஏகப்பட்ட வந்து பொருட்கள் பண்ணலாம் நம்ம. இது வந்து கயிறு திரிக்கலாம். அதாவது வேஸ்டான வாழை மட்டையிலேருந்து நம்ம நாரை எடுத்து அதுலேருந்து கயிறு திரிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yoga mat full and full வாழை மட்டையிலே இருந்து தயாரிக்கிறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்டு, அதாவது வாழையிலேருந்து வேஸ்டான பொருள் தூளை எடுத்து அதில் வந்து ஷீட்டு மாரி ஃபார்ம் பண்ணி பிளேட் பண்ணாங்க. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வாழை நார்லேருந்து நம்ம வந்து பேகு, அப்புறம் இந்த ஃப்ரூட் போலு, இதெல்லாம் கூட நம்ம வந்து ரெடி பண்ணலாங்க. இதுக்காக ட்ரைனிங் வந்து எங்கள் ஆர்கனைசேஷன்லேயே கொடுக்குறோம். ட்ரைனிங் எங்கே நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க நாங்கள். இது இல்லாமல் rope making machine, banana fibre extraction, banana மட்டையிலேருந்து சாப் எக்ஸ்ட்ராக்ஷன், அதாவது ஜூஸு அதை எடுக்கிறது, வாழைத்தண்டுலேருந்து ஜூஸ் எடுக்கிறது, வாழைத்தண்டு ஸ்லைஸ் பண்ணுறது, இது மாதிரியான ப்ராடக்ட்டும் நாங்கள் இங்கே பண்ணிகிட்டு இருக்கோங்க. எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட தேவையான மிஷினரிஸ் நிறையவே நீங்கள் வந்து பார்க்கலாங்க.